முசீபத்து நீங்க அல்லது அண்டாமல் இருக்க, மேலும் நோய் நிவாரணம் பெற போன்ற நோக்கங்களுக்காக சில சூறாக்களை ஓதி அதை தண்ணீரில் ஊதி அருந்துகின்றனர். முகம், கை, கால்களை தடவி கொள்கின்றனர். இவ்வாறு செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா என்று விளக்கவும். இன்னும் சிலர் ஒரு படி மேலே சென்று ஓதி ஊதிய நீரை வீட்டின் சுவற்றிலெல்லாம் தெளிக்கிறார்கள், முசீபத் அண்டக்கூடாது என்பதற்காக. இவ்வாறெல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த ஓதி ஊதுவது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. எப்படி வழிகாட்டி இருக்கிறாங்க? ஓ உதாரணத்திற்கு புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பதாம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. கான இதஷ்தகா நஃபத அலா நஃப்ஸிஹி பில் முஅவ்விதாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா அவங்க தங்கள் மீது குல் அவுது ரப்பின் நாஸ், குல் அவுது ரப்பில் ஃபலக் ஆகிய சூறாக்களை ஓதி ஊதிக்குவாங்க. மஸஹ அன்ஹு பியதிஹி, அவங்களுடைய கைகளால் உடல் முழுக்க தடவி கொள்வாங்க என்று இருக்கு. இப்போ நமக்கு நான் நமக்கே வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா அந்த மாதிரி நம்ம ஓதி ஊதி கொள்ளலாம். குல் அவுது ரப்பின் நாஸ், குல் அவுது ரப்பில் ஃபலக் ஆகிய அந்த சூறாக்களை கொண்டு. அதே போல் அன்னை ஆயிஷா அவங்க அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸு சஹி முஸ்லிம்ல இருக்கு. இதா மரித அஹதுன் மின் அஹலிஹி நஃபத அலைஹி பில் முஅவ்விதாத். வீட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரில் யாருக்கும் வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா கூட அவர்கள் மீது என்ன செய்வாங்க என்ன செய்வாங்கனாக்கா குல் அவுது ரப்பின் நாஸ், குல் அவுது ரப்பில் ஃபலக் ஆகிய அந்த சூறாக்களை ஓதி ஊதுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது முஸ்லீம்ல உள்ள ஹதீஸ். அப்போ புகாரி முஸ்லீம்ல உள்ள ஹதீஸ் ஆதாரபூர்வமான செய்திகள் என்ன இடம் பெற்றிருக்குனாக்கா, உடம்பு சரியில்லை அப்படின்னா அதற்காக ஓதி ஊதலாம், நம்ம மீதும் ஓதிக்கலாம், மற்றவர்கள் மீதும் ஓதலாம். ஆனால் நீங்கள் கேட்கக்கூடியது எப்படின்னாக்கா தண்ணீரில் ஓதி அதில் அதன் மூலமாக ஷிஃபா தேடுவது. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. ஆனால் பள்ளிவாசல்கள் தோறும் மதுஹ பள்ளிவாசல்களில் எப்படி செய்யப்படுதா, மூன்று வகையில் குறைஞ்சு செய்யப்படும். ஒன்று அப்படி நேராக ஓதி ஊதுறது, மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்காக ஓதி ஊதுறது. அது போக கயிறு கட்டுறது, கயிறு கட்டுறது எவ்வளோ பரவாயில்ல, ஓரளவுக்கு கம் என்ன செய்யணும்னா கம்மியாயிருக்கு இணை வைப்புன்னு விளங்கி செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனாலும் இணை வைப்பு நகர்ந்துருக்கிறாங்க. மூன்றாவது என்னன்னா அந்த தண்ணீர் பாட்டில் கொண்டு வந்துருவாங்க, கொண்டு வர சொல்லிடுவாங்க. அதில் வந்துட்டு என்ன செய்ய வேண்டியதுன்னா என்னென்னமோ ஓதுவார், ஓதி வந்துட்டு தண்ணீரில் ஊதி அதை வந்துட்டு டாக்டர் மாதிரி சில ப்ரெஸ்கிரிப்ஷன்லாம் கொடுப்பாங்க. அதாவது எப்படின்னா காலையில் ஒரு தடவை ஒரு முடி குடிச்சிடணும், இந்த மாதிரி அஞ்சு நாளைக்கு நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, இன்னும் சொல்ல ஒன்றும் சொல்லாமல் நீங்கள் குடிங்க அப்படின்றவாங்க. மூஞ்சில் வேறு இப்போ கையில் என்ன செய்ய வேண்டியது, த தண்ணீரில் ஓதி ஊதிட்டு கையில் என்ன செஞ்சோம், கையில் எடுத்துக்குவாங்க. கையில் எடுத்து மூஞ்சில் பலாரன்னு பச்சுன்னு அடிக்க வேண்டியது, இந்த வேலையும் பார்ப்பாங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்குறாங்களா? உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா ஓதி உங்கள் மீது ஓதுங்க, அல்லது மற்றவங்க மேலே ஓதி ஊதுங்க. தண்ணீரில் வந்துட்டு ஓதி அதை வந்துட்டு ஒரு குணம் பெறக்கூடிய ஒரு வகையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? இந்த மாதிரி ஏதேனும் ஒரே ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸாச்சும் இருக்கா? அல்ல நமக்கு குர்ஆன்ல இந்த மாதிரி வழிகாட்டுறானா? கிடையாது. அப்போ நாம என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்ம முந்திரி கொட்டை போல் நம்ம செயல்படக்கூடாது. மார்க்கத்தின் பேரால எது செய்யணும் என்றாலும் அல்லாஹ் சொல்லி இருக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கணும், நமக்கு அல்லது சொல்லி காமிச்சிருக்கணும், வழிகாட்டி இருக்கணும்.
எந்த அடிப்படையுமே இல்லாமல் நாம் இவ்வாறு செய்வதுங்கிறது தவறு. மதுஹப் ஜமாத்தில் இருக்கக்கூடியவங்க எப்படி செய்கிறாங்கன்னா, சலஃபுகளில் கூட என்ன செய்கிறாங்கன்னா தண்ணியில் ஓதி ஊதலாம் அப்படிங்கிறாங்க. என்னப்பா ஆதாரம்னா, இல்லை அந்த அவரு செஞ்சிருக்கிறாரு, இந்த இவரு செஞ்சிருக்கிறாரு, நபிசாசம் செஞ்சிருக்கிறாங்களா, அதுக்கு ஆதாரம் கிடையாது. எங்களோட முன்னோர் சிறந்த சமுதாயத்தை சேர்ந்த அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்க, அவங்க செஞ்சாங்கன்னா அதெல்லாம் மார்க்கமாகுமா? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு தண்ணீரில் ஓதி ஊதி அவங்க மேல ஓதிக்கிட்டதோ ஓதி ஊதிக்கிட்டதாகவோ, அதாவது தெளித்து கொண்டதாகவோ, அல்லது எதுவும் சஹாபிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வந்து அவங்க தண்ணி கொண்டு வாப்பான்னு சொல்லி அதில் ஓதி ஊதி இந்தாப்பா இதை நீ வந்து உண்மையில தெளிச்சுக்கோ அல்லது குடி இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை மூஞ்சில் அப்படியே பலார் பலார் இன்னைக்கு அடிக்கிறாங்களே பள்ளிவாசல் முன்னாடி, அந்த ப அந்த மாதிரி விசுவாசம் அவர்கள் எந்த ஒரு சாபி மூஞ்சிலையும் ஓதி ஊதி இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க, தண்ணி தெளிச்சிருக்கிறாங்களா? அப்போ ஏன் இந்த மாதிரியான புதுசு புதுசாக மார்க்கத்தின் பெயரால் நீங்கள் வந்து செய்கிறீங்க? அப்போ வரக்கூடியவங்க இந்த மாதிரி பள்ளிவாசல் நோக்கி வரக்கூடியவங்களை யாருன்னா முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களும் என்ன நினைப்பாங்கன்னா, சரி நம்ம மதத்தில் இருக்க மாதிரி தான் இதுவும், இவங்களும் வந்துட்டு சில இந்த மாதிரி மூட நம்பிக்கை அவங்ககிட்ட இருக்குது அப்படிதான் நான் விளங்குவாங்க. தண்ணீரை எடுத்து நீங்கள் மூ மூஞ்சில் அடிச்சிங்கன்னா அது என்ன ஆகும்? அதனால அப்படி குணமாயிருமா? நீங்கள் பெரிய மந்திரவாதி மாதிரி நினைக்க வேண்டியது. இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி நமக்கு சொல்லி கொடுக்கல. சரி, ஏன்னா அல்லாஹ் நமக்கு எப்படி நமக்கு சொல்லி கொடுக்குறான், அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும், இன்றைய இந்த நாளில் உங்களுடைய மார்க்கத்தை பூர்த்தி ஆக்கிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நமக்கு சொல்லிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான அந்த தண்ணீரில் ஓதுறது, ஊதுறது, தெளிக்கிறது, அதன் மூலமாக ஷிஃபா தேடுறதெல்லாம் கற்றுக் கொடுக்கல. இதுக்கு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை சான்று இல்லைங்கும் பொழுது நாம் எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம உண்டாக்கலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்றாங்க? மன் ஹதத ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யார் நமது இந்த மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை நுழைக்கிறாரோ அது நிராகரிக்கப்படும், அது மார்க்கத்தினுடைய பகுதியாக ஒருபோது ஆகாது என்ற கருத்துல சொல்றாங்கல்ல. இப்னு மாஜால பதினாலாவது ஹதீஸ், நிறைய நூற்கள்ல உள்ள ஒரு ஹதீஸ். அப்போ இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் ஈடுபடுவது என்பது நிச்சயமாக இது பித்அத். இன்னும் கை காலில் கழுவுறது இதெல்லாம் எங்கிருந்து கண்டுபிடிக்கிறாங்க? மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ள கட்டளைகள் ஏராளமா ஏராளமாக இருக்கு. அதையெல்லாம் கற்றுக்கொள்வதிலேயோ அதை பின்பற்றுவதிலோ முனைப்பு கிடையாது. ஆனால் புதுசு புதுசாக உண்டாக்குறதுல மட்டும் நல்லா முனைப்பா என்ன செய்யறாங்க, செயல்படுறாங்க. எனவே இவ்வாறெல்லாம் நாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம செயல்படக்கூடாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு படி மேலே சென்றுன்னு சொல்லி பிற்பகுதியில் சொல்றீங்களே, அதை என்ன செய்யறாங்க, வீட்டில எல்லாம் தெளிக்க வேண்டியது, குர்ஆனுடைய சில ஆயத்துக்களோ வேற என்ன துவாவோ என்னவோ அதெல்லாம் ஓதி வீட்டிலலாம் ஃபுல்லாக தெளிக்க வேண்டியது. எதுக்குனாக்கா முசீபத்து அண்டாது. இன்னும் சிலர் என்ன செஞ்சிருப்பாங்க, ஜின்னு அண்டாது, சைத்தான் போயிடும். இந்த இதெல்லாம் யார் உங்களுக்கு சொன்னா? இந்த மாதிரிலாம் செயல் செயல்படுறதுக்கு அடிப்படைனா இதெல்லாம் மற்ற மாற்று மதத்தவர்களை பார்த்து காப்பி அடித்து செய்யக்கூடிய வேலைகள். உதாரணமாக இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா கங்கை நீர் புனிதம் அவங்க நம்புறாங்க. அதிலிருந்தோ அல்லது அவங்க செய்த அந்த பூஜை செய்த அந்த மாதிரியான நீர்லையோ எடுத்து கொண்டு வந்து வீட்டில் என்ன செய்வாங்க, தெளிப்பாங்க. அதாவது இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தி போயிடும் அப்படின்னு. கிறிஸ்துவ மதத்தில் அதே மாதிரி தான் ரோமன் கத்தோலிசிசம் இன்னும் மற்ற பிரிவினர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கனாக்கா இந்த இந்த ஜபமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தண்ணியை வச்சு அது மற்றவங்க மேலே தெளிப்பாங்க. அதில் வந்துட்டு அருள் இருக்குது அப்படின்னு நம்புவாங்க. வீட்டில் எல்லாம் போய் நீங்கள் செய்யுங்க, தெளிச்சிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட சாத்தானெல்லாம் போயிடும் அப்படின்ட்டு அந்த நம்பிக்கையில் அவங்க அந்த மாதிரி செயல்படுறாங்க. எவ்வளோ புத்திச புத்திசம்ல கூட என்ன செய்கிறாங்கனாக்கா புத்த பிச்சுகள் கூட அந்த மாதிரியான அவங்களுக்கு கூட கூட அந்த மாதிரியான ஒரு இது உண்டு.
தண்ணீரில் வந்துட்டு அவங்க ஓதி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு அதை வந்து வீட்டில் கொண்டு போய் நீங்கள் வந்து தெளிச்சிங்கனாக்கா இல்லை அதாவது தீய ஆன்மாக்கள்லாம் அதனால தீங்கு ஏற்படாது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி மற்ற மற்ற மதங்களில் வந்துட்டு என்ன செய்யப்படுதுன்னா இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. அதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது. இந்த மாதிரி மார்க்கத்தில் நமக்கு போதிக்கப்படலை. ஆனால் இந்த மாதிரியான வேலைகளை ஈடுபடுறாங்க. இது நிச்சயமாக கண்டிக்கப்படக்கூடிய விஷயமாக இருக்கு, பித்அத்தாக இருக்கு. இந்த மாதிரி செய்யக்கூடாது. மாறாக நம்ம செய்ய வேண்டியது என்ன? உடம்பு சரியில்லை, நம்மளுக்கு கஷ்டம், துன்பம், முசீபத்து அப்படின்னா அல்லாஹ்விடத்துல துவா கேளுங்க. அதுதான் நபி ஸல்லல்லாஹு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அல்லாஹ் அதுதான் நம்மளுக்கு திருக்குர்ஆன்ல சொல்லி கொடுக்குறான். உடம்பு சரியில்லை அப்படின்னா போய் என்ன செய்யுங்க, மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. நபி ஸல்லல்லாஹு அப்படி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அல்லது நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்ததை போல் அந்த சூறாக்களை ஓதி ஊதலாம். அப்போ இதையெல்லாம் விட்டுட்டு புதுசு புதுசாக தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, நாம வந்துட்டு செய்யக்கூடாது. இப்போ முசீபத்தை குறித்து அல்லாஹ் நமக்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறான்? மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப் மின் கப்லி அன் நபர்ராஹா. எந்த ஒரு அதாவது பூமியில எந்த ஒரு முசீபத்து நிகழ்ந்தாலும் சரி, அது துன்பமா எந்த ஒரு துன்பம் நிகழ்ந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு எந்த ஒரு துன்பம் நிகழ்ந்தாலும் அது நிகழ்வதற்கு முன்பாகவே அல்லாஹ் வந்துட்டு ஏற்கனவே அதை என்ன செஞ்சிருக்கிறான், கிதாபில் அவன் என்ன செஞ்சிருக்கான்னா பதிவு செஞ்சிருக்கிறான். பதிவு செய்து இருக்கக்கூடிய ஒன்று தான் அல்லாஹ் என்ன செய்வான்னா இந்த உலகத்திலையும் நடக்க செய்வான். அப்படின்னா ஏற்கனவே நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு முசீபத் துன்பமா இருந்தாலும் ஏற்கனவே அல்லாஹ் விதிச்சுட்டான், அதுதான் நமக்கு நிகழும். நீங்க வந்துட்டு பூ என்ன செய்ய வேண்டியது, வீட்டில் போய் அந்த தண்ணியை தெளிக்கிற இந்த தண்ணியை தெளிக்கிறேன் அப்படின்னா அது முசீபத்து போயிருமா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு க எத்தனையோ துன்பங்கள் ஏற்பட்டுச்சு. சரி, இந்த துன்பங்கள் என்னென்ன, முசீபத் என்னென்னங்கிறத நம்மளுக்கு வளர்க்குறான் பாருங்க. ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்துல வல நபுலுவனக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனகஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரி சாபிரீன். உங்களை வந்துட்டு நாம் வந்து ஒரு சிறிதளவு அச்சத்தாலும் பசியினாலும் பொருளாதார மற்றும் உயிர் சேதங்களினாலும் விளைச்சலில் குறைவு ஏற்படுத்தியும் நாம் சோதிப்போம், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்க அப் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் முசீபத்தினுடைய வகை தான். அந்த மாதிரி பொறுமையை மேற்கொண்டு அடுத்து இந்த மாதிரி ஆச்சுனாக்கா நம்ம இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லணுன்றல அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முசீபத்து வரலையா? அவங்களுக்கு சாப்பிடுவதற்கு அந்த சாப்பாடு இல்லாமல் எத்தனையோ நாட்கள் அவங்க கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அப்போ முசீபத்து அப்படிங்கிறது மனிதனாக இருந்தால் வரதான் செய்யும். அது இந்த அதை அந்த தண்ணியை தெளிச்சா இந்த தண்ணியை தெளிச்சா அது வராமல் போயிருமா? அது கிடையாது. வந்துருச்சு அப்படின்னாக்கா நாம் அல்லாஹ்விடத்துல துவா கேட்கணும். அல்லது வருவதற்கு முன்பாக கூட அல்லாஹ்வே என்னை காப்பாற்றுன்னு துவா கேட்கலாம். அதை விட்டுட்டு தண்ணியை தெளிக்கிறேன், அதை தெளிக்கிறேன், இதை தெளிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு மூட நம்பிக்கை. இஸ்லாத்தில் அதுக்கு அனுமதி கிடையாது. இந்த மாதிரியான செயல்களை விட்டும் நாம் முஸ்லீம்கள் என்ன செய்யணும், கட்டாயமாக விடுபட வேண்டும்.